பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து வருகிற வேளையை பிதாவை தவிர தூதர்களோ குமாரனோ யாருமே அறிய மாட்டாங்க என்று வேதவசனம் சொல்லுகிறதப்பா. ஆனாலும் உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்று எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்கப்பா. நீங்க சீக்கிரமாய் வரப்போகிறீங்க. எங்களிடத்தில் காணப்படுகிற அக்கிரம கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே மாறணும் அப்பா. கண்களின் இச்சைகள் மாறணும் அப்பா. வாயிலிருந்து வருகிற கெட்ட தாறு மாறான வார்த்தைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது எங்களை விட்டு மாறட்டும் அப்பா. ரீஷாபா லாபோ ரிபா. ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. கண்களின் இச்சைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். எங்களுக்கு கண்களில் ஒரு விடுதலை உண்டாக போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதெல்லாம் தான் அப்பா எங்களுக்கு பரலோகத்துக்கு தடையா இருக்கப்பா. இது எல்லாவற்றையும் இந்த நாட்களில் எங்களை முற்றிலுமாய் கழுவி சுத்திகரிச்சிருங்க இயேசப்பா. எங்களுக்கு காணப்படுகிற எல்லா பாவ கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக ராஜாவே. ஆமென் ஆண்டவரே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தரிசிக்கிறவர்களாய், உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய் ஏசப்பா, எப்பொழுது உம்மையே பற்றி நாங்கள் சிந்திக்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. நீர் அப்படி செய்ய போகிறீரப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகையில் எங்களை எடுத்துக்கொண்டு போக வர போகிறீரப்பா. எங்களை ஆயத்தப்படுத்திருங்க ஏசப்பா, ஆயத்தப்படுத்திட்டீங்கப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்ப என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.